வணக்கம், welcome back our channel. நம்ம இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, ஜிஎஸ்டி டூ பாயிண்ட் ஜீரோனா என்ன, எந்தெந்த பொருட்கள் மேலே விலை குறைச்சிருக்காங்க, எந்தெந்த பொருட்கள் மேலே எத்தனை சதவீதம் வரி இருக்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதியில் பிரதமர் நரேந்திர மோடி அறிவித்த ஒரு பெரிய வரி மாற்றம் தான் இந்த ஜிஎஸ்டி டூ பாயிண்ட் ஜீரோ. இந்த மாற்றம் செப்டம்பர் இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டுலேருந்து வந்து நவராத்திரி தொடக்கம்னு சொல்லியிருக்காங்க. அதுலேருந்து நடைமுறைக்கு வரும், செப்டம்பர் டுவெண்ட்டி டூலேருந்து நடைமுறைக்கு வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் என்ன முக்கிய மாற்றங்கள் பண்ணியிருக்காங்க, ரெண்டு முக்கிய ஜிஎஸ்டி படிகள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அஞ்சு பர்சன்ட் வந்து அத்தியாவசிய பொருட்கள் மீது, அதாவது நாள்தோறும் பயன்படுத்துகிறோம்ல அந்த பொருட்கள் மீது அஞ்சு பர்சன்ட் சொல்லியிருக்காங்கங்க. பதினெட்டு பர்சன்ட் வந்து சாதாரண பொருட்கள் மற்றும் சேவைகள், நாற்பது பர்சன்ட் வந்து சிறப்பு வரி, அதாவது இந்த புகையிலை, பான் மசாலா, மதுபானம், கார்பன் பானங்கள், லக்ஸரி பொருட்கள்லாம் இருக்குல்ல, இது மேலே வந்து நாற்பது பர்சன்ட் வரி போட்டிருக்காங்கங்க. எது எதுக்கெல்லாம் விலை குறையும்னு பார்த்தோம்னா, அத்தியாவசிய பொருட்கள், அதாவது பால், பன்னீர், ரொட்டி, இதுக்கு இந்த பொருட்களெல்லாம் வந்து ஜிஎஸ்டி இல்லை. பிஸ்கட்டு, சாக்லேட்டு, பாஸ்தா, கார்ன்ஃப்ளேக்ஸு, வெண்ணெய், நெய், இதுக்கெல்லாம் வந்துட்டு அஞ்சு பர்சன்ட் வரி சொல்லியிருக்காங்க. அண்ட் உலர் பழங்கள், சர்க்கரை, இனிப்புக்கும் அஞ்சு பர்சன்ட் வரி சொல்லியிருக்காங்க. தனிநபர் பயன்பாட்டு பொருட்கள் பார்த்தோம்னா ஹேர் ஆயில், ஷாம்பு, சோப்பு, பற்பசை, கிச்சன் பொருட்கள், சைக்கிள், அந்த மாதிரி இப்போ இதெல்லாம் வந்துட்டு ஃபைவ் பர்சன்ட், அதாவது முன்னாடி எயிட்டீன் பர்சன்ட் இருந்ததை இப்போ ஃபைவ் பர்சண்டாக வந்து குறைச்சிருக்காங்க. அப்புறம் மருந்துகள், மருந்தகம் பார்த்தோம்னா சில உயிர் காக்கும் மருந்துகள், கண்ணாடி ஜீரோ பர்சன்ட் அல்லது ஃபைவ் பர்சன்ட். மின் சாதனங்கள் பார்த்தோம்னா ஏசி முப்பத்தி ரெண்டு அங்குலத்திற்கு மேல் டிவி, டிஷ்வார் டுவெண்ட்டி எயிட் பர்சன்ட்லேருந்து எயிட்டீன் பர்சன்ட்க்கு கொண்டு வந்திருக்காங்க. சிறிய கார்கள் தேர்ட்டி ஃபைவ் சிசிக்கு குறைந்த பைக்கு, ஆட்டோ, இதுக்கு பதினெட்டு பர்சன்ட். அண்டு சிமெண்ட் அண்டு கட்டட பொருட்களுக்கு சிமெண்ட்டுக்கு இருபத்தெட்டு பர்சன்ட்லேருந்து பதினெட்டு பர்சன்ட் வரைக்கும். விவசாய பொருட்கள், அதாவது உரம், விதைகள்லாம் வாங்குவோம் இல்லைங்களா, அதுக்கு அஞ்சு பர்சன்ட். இது ஏன் முக்கியம்னு பார்த்தோம்னா, பொதுமக்கள் வந்து வீட்டு செலவு குறையும், தினசரி பொருட்கள் மலிவு, எம்எஸ்எம்இ தொழில் நிறுவனங்கள் வரி எளிமை, விரைவான செயல்முறை, அரசுகள் வந்து சில நா மாநிலங்களுக்கு வருவாய் குறைவு ஏற்படலாம், மத்திய அரசு நிவர்த்தி செய்ய வாய்ப்பு இருக்குது. அதாவது ஜிஎஸ்டி பார்த்தோம்னா டூ பாயிண்ட் ஜீரோவில் five percent and eighteen percent and forty percent luxury பொருளுக்கு. இது எப்போலேருந்து நடைமுறைக்கு வரும் அப்படின்னா செப்டம்பர் டுவெண்ட்டி டூலேருந்து தான் நடைமுறைக்கு வரும். நம்ம இன்னைக்கு இதை பற்றி தான் முழுக்க முழுக்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஐம்பத்தி ஆறாவது கவுன்சில் குழு கூட்டம் வந்து டெல்லியில் நடந்திருக்கு. இது வந்து எப்போவுமே நடக்கிற ஒரு விஷயந்தான். மாநில நிதியமைச்சர்கள்லாம் வருவாங்க. மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களோட முடிவில் வந்து அந்த கூட்டம் நடைபெறும். இந்த கூட்டத்தில் பார்த்தோம்னா அந்த ஜிஎஸ்டியோட அந்த வரி விகிதம் இருக்கு இல்லைங்களா, அதை பற்றி தான் வந்து முழுக்க முழுக்க இந்த கூட்டத்தில் ஒரு ஆலோசனை நடத்தியிருக்காங்க.
இவங்க இந்த மாதிரி ஜிஎஸ்டி வரியை வந்து குறைக்கிறதுனால அந்த பொருட்கள்லாம் பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் விலை குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது நூற்றி எழுபத்தஞ்சு பொருட்களுக்கும் மேற்பட்ட பொருட்கள் விலை குறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்படி குறையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜிஎஸ்டி வரியை வந்து அதிகமாக இருந்தால் தான் பொருட்களோட விலை அதிகமாக இருக்கும். அப்போ ஜிஎஸ்டியோட வரி விகிதம் குறையும் போது அப்போ பொருட்களோட விலை வந்து குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த வரி விதிப்பு குறைச்சிருக்காங்க இல்லைங்களா, அது வந்து வர செப்டம்பர்லேருந்து வந்து அம் செப்டம்பர் டுவெண்ட்டி டூலேருந்து வந்து அமலுக்கு வரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சரி, இதில் எந்தெந்த பொருட்கள்லாம் வரி குறைய போகுது, எந்தெந்த நம்பர்ஸ்லாம் வரி ஏற்ற போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து இன்னும் அஃபிஷியலாக வெளியிடலை. ஆனால் வந்து என்னென்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதில் இப்போ வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா ஃபைவ் பர்சன்ட் வந்து எசென்ஷியல் ஃபுட்ஸ், அதாவது டெய்லி தேவைப்படுற பொருட்களுக்கு அந்த வரியும், அந்த எயிட்டீன் பர்சன்ட் இது வந்து நான் எசென்ஷியல் அப்படிங்கிற பொருளுக்கு எயிட்டீன் பர்சன்ட் வரி விகிதமும் விதிச்சிருக்கதா சொல்லப்படுது. சரி, இப்போ இந்த ஜிஎஸ்டி வந்துட்டு குறைச்சிட்டாங்க, டூ பாயிண்ட் ஜீரோ வந்துருச்சு. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா ரெவன்யூ, கவர்மெண்ட்டுக்கு கிடைக்க வேண்டிய ரெவன்யூ வந்து என்ன ஆகும் அப்படின்னா லாஸ் ஆகும். அதாவது எவ்வளோ அப்படின்னா ஒன் பாயிண்ட் செவன் லேக் கோடி கிட்ட வந்து என்ன ஆகும் அப்படின்னா லாஸ் ஆகும் அப்படின்னு ஐடிஎஃப் துறையிலேருந்து சொல்லியிருக்காங்க. இதில் வந்து எஸ்பிஐ வந்து கால்குலேட் பண்ணியிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா அறுபதாயிரம் கோடியிலேருந்து one point one lakh crore வரைக்கும் நஷ்டமாகும் நீங்கள் இந்த மாதிரி ஜிஎஸ்டியை குறைச்சிருக்கிறதுனால அப்படின்னு வந்து எஸ்பிஐ சைட்லேருந்து சொல்கிறாங்க. இப்போ ஜிஎஸ்டி வரியை குறைச்சிட்டா வந்து இவ்வளோக்கு அடி வாங்கும் அப்படிங்கிறது அவங்களுக்கும் தெரியும் இல்லைங்களா. அப்போ வந்து அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா வேறு எந்த பொருள், அது ஸ்லாப் டூன்னு சொல்லி நம்ம வச்சுக்கலாம், அதுக்கு வேறு எந்த பொருளுக்கு அது என்ன பண்ணுவாங்கன்னா வரி விலையை அதிகமாக ஏற்றுவாங்க. ஏன்னா இதை வந்து என்ன பண்ணணும், இம்பேலன்ஸ் பண்ணணும். இங்கே பக்கம் விலை குறைச்சி அதில் வர வரியை வந்து இது விலை ஏற்றுறதுனால வந்து அவங்க அதை வந்து ஸ்கோர் பண்ணிடுவாங்க, அப்படி தான் வந்து யோசிப்பாங்கன்னு சொல்லிட்டு ஒரு தரப்பு வந்து சொல்கிறாங்க. அப்படி விலை எதில் ஏற போகுதுன்னு பார்த்தோம்னா லக்ஸரி பொருட்கள்லாம் இருக்குல்ல, பிராண்டடாக தான் வாங்குவேன், நாற்பது லட்சம் ஐம்பது லட்சத்துக்கு மேலே கார் வாங்குறது, அதுக்கப்புறமேட்டுக்கு சில பொருட்கள்லாம் இருக்குல்ல ஆடம்பரமான பொருட்கள், அந்த மாதிரி பொருட்கள் மீது வரி இன்னும் அதிகமாக ஏற்றலாம் அப்படின்னு சொல்லி அவங்க கருத்து தெரிவிக்கப்படுறாங்க. இன்னும் இது வந்து எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு தெரியல. அந்த வட்டாரத்திலேருந்து வந்து எதிர்பார்க்கப்படுறது இந்த இந்த மாதிரி ஒரு கருத்தாக தான் இருக்குது. இந்த GST two point zero இருக்கு இல்லைங்களா, அது வந்து குறைச்சதுனால ஏற்கனவே நம்ம எயிட்டீன் பர்சன்ட்டுக்கு வாங்கிட்டு இருந்த திங்ஸ்லாம் வந்து இனிமேல் நம்ம ஃபைவ் பர்சன்ட் ஜிஎஸ்டியில் வாங்கலாம். எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா அந்த tooth paste, talcum powder and வந்து ஷாம்பூஸ், அதுக்கப்புறம் வந்து சோப்பு, இது மேலான வந்து வரி விதிப்பு வந்து குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் இன்னும் சில பொருட்கள் வந்து டுவெல் பர்சன்ட், அதாவது எயிட்டீன் பர்சன்ட்லேருந்து ஃபைவ் பர்சன்ட்டுக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அது என்னென்னு பார்த்தோன்னா அந்த பட் பட்டரு அண்ட் சீஸு, அதுக்கப்புறம் பார்த்தோம்னா அந்த ஊறுகாய், இந்த மாதிரி பொருட்கள்லாம் வந்து வரும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது.
அப்புறமேட்டுக்கு பார்த்தோம்னா இந்த ஃபுட் ஐட்டம்ஸு, அதுக்கப்புறமேட்டுக்கு இந்த அது சார்ந்த விஷயங்கள் எல்லாமே வந்து எப்படின்னா ஃபைவ் பர்சன்ட் அதுக்கு வந்து வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் ஒயிட் கோட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. என்ன அப்படின்னா அந்த டிவி, ஏசி, ஃப்ரிட்ஜு, இந்த இதெல்லாம் வந்து வாஷிங் மிஷின் இந்த மாதிரி இருக்கிற எல்லா பொருட்களும் ஒயிட் கோட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட்லேருந்து ஃபிஃப்டீன் பர்சன்ட்டுக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குன்னு நம்பப்படுது. ஆனால் இதில் ஒரு விஷயம் யோசிக்கணும் அப்படின்னா ஜிஎஸ்டி வரி குறைச்சிட்டாங்க அப்படின்னா வந்துட்டு அவங்களுக்கு அந்த ப்ரொடியூஸ் பண்ணி கொடுக்குறாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு கொஞ்சம் லாபம்தான். ஆனால் வந்து இவங்க ஜிஎஸ்டி வரியை குறைச்சிட்டாங்க அப்படின்னு இவங்களோட பொருட்களோட விலையை ஏற்றுனோம்னா அது கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயந்தான். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா இந்த ஸ்மால் பெட்ரோல் கார்ஸ் இருக்குது இல்லைங்களா, அது வந்து என்ஜின் சைஸ் வந்து one point two zero two C C இருக்குல்ல, அதை வந்து என்னத்துக்கு வரலாம் அப்படின்னா ஏற்கனவே டுவெண்ட்டி ஃபோர் பர்சன்டில் இருந்துச்சு, டுவெண்ட்டி எயிட் பர்சன்டில் இருந்தது, இப்போ வந்து எயிட்டீன் பர்சன்ட்டுக்கு வரத்துக்கு சான்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அப்படின்னா இதனால வந்து எந்த கம்பெனிக்கெலாம் லாபம் அப்படின்னு பார்த்தோன்னா அந்த மாருதி சுசுக்கி இருக்கு இல்லைங்களா, இந்தியா லிமிடெட், அதுக்கு அப்புறம் டொயோட்டோ இந்தியா, இது ரெண்டுக்கு வந்து கொஞ்சம் லாபம் பார்க்கலாம். எப்படின்னா ஜிஎஸ்டி வரியை குறைச்சிருக்காங்க இல்லைங்களா, அது மூலியமாக கொஞ்சம் லாபம் பார்க்கலாம். இப்போ இந்த கார்லேயே வந்து எலக்ட்ரிக் கார்ஸ் இருக்குது இல்லைங்களா, அதை வந்து இப்போ வரைக்குமே நம்ம கவர்மெண்ட் வந்து லக்ஸரி காராக தான் அதை பார்க்குறாங்க. அந்த பக்கம் கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயமா தான் இருக்குது இந்த ஜிஎஸ்டி டூ பாயிண்ட் ஓவில். ஃப்யூச்சரில் வந்து பார்த்தோம்னா பெட்ரோல் இல்லாத கார் வந்தால் தான் மட்டும்தான் வந்து உலக வெப்பமயத்தில் தடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காரணம் இருக்குது இல்லைங்களா, அதை வந்து சம்மந்தப்படுத்தி பார்க்கும்போது அப்படி இருக்கும்போது இந்த லக்ஸரி கார் வந்து அந்த ஃபார்ட்டி எயிட் பர்சன்ட் வரிக்குள்ளே வருதா என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்த்தா தான் தெரியும். இப்போது இந்த ஜிஎஸ்டி வரி குறைப்பு வந்து நடுத்தர மற்றும் ஏழை மக்களுடைய நிதிச்சுமையை குறைக்கும் நோக்கத்தில் தான் கொண்டு வரப்பட்டிருக்கு. இதில் மத்திய அரசு சுமார் நூற்றி எழுபத்தஞ்சு அத்தியாவசிய பொருட்கள் மீது ஜிஎஸ்டி வரியை குறைக்க திட்டமிட்டிருக்காங்க. ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டத்தில் பல்வேறு பொருட்களுக்கு ஜிஎஸ்டி வரி குறைக்கப்பட இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிரதமர் மோடி சுதந்திர தின உரையில் ஜிஎஸ்டி வரி குறைப்பு குறித்து அறிவித்தாருங்க. ஏன்னா இது வந்து முன்னாடியே பேசிட்டாங்க. அப்போ வந்து இந்த சுதந்திர தின உரையில் ஜிஎஸ்டி குறித்து தான் பேசுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டுச்சு. இதனால் ஜிஎஸ்டி கவுன்சில் வந்து கூட்டத்தில் வரி குறித்து முக்கிய மாற்றங்களை அறிவித்தாங்க. அதுக்கப்புறம் இந்த நிலையில் தற்போது என்னென்ன வெளியே இருக்குன்னா அது மாதிரி தேங்காய் எண்ணெய், சோப்புகள், ஷாம்பு, பற்பசை, மேஜை பொருட்கள், சமையலறை பொருட்கள், நூடுல்ஸ், பாஸ்தா, உணவுப் பொருட்கள், ரொட்டிகள், சைக்கிள்கள், பல மருந்துகள் மற்றும் மாத்திரைகள், மருத்துவ உபகரணங்கள், விவசாய பொருட்கள் ஆகியவற்றுக்கு பன்னெண்டுலேருந்து பதினெட்டு சதவீதம் வரியிலிருந்து ஜிஎஸ்டி அஞ்சு சதவீதமாக நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. அதுபோல் வெண்ணெய், நெய், சீஸு, பால் பொருட்கள், முன்பே பேக் செய்யப்பட்ட நாப்கின்கள், மிக்சர் பாத்திரங்கள் அண்ட் குழந்தைகளுக்கு உணவளிக்கும் பாட்டில்கள், டயப்பர்கள், தையல் இயந்திரங்கள் மற்றும் அதன் பாகங்கள் ஆகியவற்றுக்கு பன்னெண்டுலேருந்து பதினெட்டு சதவீ பன்னெண்டு சதவீதமாக இருந்திருக்கு அண்ட் பதினெட்டு சதவீதமாக இருந்திருக்கு. அதுலேருந்து அஞ்சு பர்சன்டாக ஜிஎஸ்டி வரியை குறைக்கிறாங்க. அதே மாதிரி வேளாண் பொருட்களை பொறுத்த வரைக்கும் டிராக்டரு, அதன் டயர்கள், அதோட உதிரி பாகங்கள் மற்றும் குறிப்பிட்ட உயிர் பூச்சிக்கொல்லிகள், நுண்ணூட்ட சத்துகள், சொட்டு நீர் பாசன அமைப்பு அண்டு தெளிப்பான்கள், சாகுபடி அறுவடை மற்றும் கதிரடிப்பதற்கான விவசாய தோட்டக்கலை அல்லது வனவியல் இயந்திரங்களுக்கு முன்பு பன்னெண்டுலேருந்து பதினெட்டு பர்சன்ட் வரைக்கும் வரி வசூல் விதிக்கப்பட்டிருந்துச்சு. அதை தற்போது என்ன பண்ணியிருக்காங்கன்னா அஞ்சு பர்சன்டாக வரி குறைச்சிருக்காங்க. மருத்துவத்துறையில் பார்த்தோம்னா தனிப்பட்ட மருத்துவ காப்பீட்டுக்கு ஜிஎஸ்டி வரி கிடையாது. முன்னாடி எயிட்டீன் பர்சன்ட் வரை இருந்துச்சு. அதே போல் தான் தெர்மோமீட்டர், மருத்துவ தர ஆக்சிஜன், அனைத்து நோயறிதல் கருவிகள் அண்ட் வினையூக்கிகள், குளுக்கோமீட்டர், சோதனை கருவிகள், பார்வைத்திறன் கண்ணாடிகள் போன்றவற்றிற்கு முன்னாடி பன்னெண்டு பர்சன்ட் ஜிஎஸ்டி இருந்துச்சு. இந்த முறை வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா அஞ்சு பர்சன்டாக குறைச்சிருக்காங்க. அப்புறம் ஆட்டோமொபைல் துறையில் பார்த்தோம்னா இந்த துறையை பொறுத்த வரைக்கும் petrol and petrol hybrid L P G, C N G கார்கள், அதாவது ஆயிரத்தி இரநூறு சிசி அண்டு நாலாயிரத்தி நாலாயிரம் மில்லி மீட்டருக்கு மிகாமல் டீசல் வந்து and diesel and diesel hybrid கார்கள். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ஆயிரத்தி ஐநூறு சிசி அண்டு நாலாயிரத்துக்கு மிகாமல் இருக்கிறது இது மூணு சக்கர வாகனங்கள், மோட்டார் சைக்கிள்கள். இதில் மோட்டார் சைக்கிளில் பார்த்தோன்னா த்ரீ ஃபிஃப்டி சிசி அண்ட் அதற்கு கீழே உள்ள பொருட்களை கொண்டு செல்வதற்கான மோட்டார் வாகனங்கள் அப்படி இருக்குது. அதுக்கு எல்லாத்துக்குமே ஜிஎஸ்டி வந்து இருபத்தி எட்டு பர்சன்ட்லேருந்து பதினெட்டு பர்சன்டாக குறைச்சிருக்காங்க. எல்லாமே வந்து அவங்க டீசல் மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. அந்த எலக்ட் இ கார், அந்த இ ஸ்கூட்டர் இதை பற்றிலாம் எதுவும் சொல்லலை. ஸோ அதுக்கு வரி ஏற சான்ஸ் இருக்குது போல். அதுக்கப்புறம் கல்வித்துறையில் பார்த்தோம்னா கல்வித்துறையில் வரைபடங்கள், விளக்கப்படங்கள், உலக உருண்டைகள், பென்சில்கள், ஷார்ப்னர், கிரையான்ஸ் அண்ட் பேஸ்டர்கள், உடற்பயிற்சி புத்தகங்கள், குறிப்பேடுகள், ரப்பர்கள் போன்றவற்றிற்கு இதற்கு முன்னாடி அஞ்சுலேருந்து பன்னெண்டு பர்சன்ட் வரை வரி விதிச்சாங்க. இந்த முறை அது எல்லாத்துக்குமே ஜிஎஸ்டி வரி ரத்து செய்யப்பட்டிருக்குங்க. அப்புறம் எலக்ட்ரானிக் பொருள் பார்த்தோம்னா ஏர் கண்டிஷனர்கள், தொலைக்காட்சி, அதாவது முப்பது இன்ச்சுக்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா எல்இடி, எல்சிடி டிவிஸ் உட்பட மானிட்டர்கள், ப்ரொஜெக்டர்கள், டிஷ்வாஷிங் மிஷின்கள், அதுக்கெல்லாம் வந்து இருபத்தெட்டு பர்சன்டாக இருந்த ஜிஎஸ்டியை பதினெட்டு பர்சன்டாக குறைச்சிருக்காங்கங்க. இதுலேருந்து என்ன அப்படின்னா அந்த சீஸு, வெண்ணெய் மீதான ஜிஎஸ்டி வரி பன்னெண்டுலேருந்து அஞ்சு பர்சன்டாக குறைச்சிருக்காங்க. அதே மாதிரி விவசாய ஒரு உபகரணங்கள்லாம் பதினெட்டு பர்சன்ட்லேருந்து அஞ்சு பர்சன்டாக குறைச்சிருக்காங்க. அப்புறம் வந்து மோட்டார் வாகன பாகங்களுக்கு மட்டும் பதினெட்டு பர்சன்ட் வரி வரி வந்து வசூலிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த நொறுக்கு தீனி வகைகள், புஜியா, சாஸ்கள், பாஸ்தா, உடனடி நூடுல்ஸு, அப்புறம் கார்ன்ஃப்ளேக்ஸு, வெண்ணெய் மற்றும் நெய் போன்ற வீட்டு உபயோகப் பொருட்களுக்கு இனி அஞ்சு பர்சன்ட் மட்டும்தான் ஜிஎஸ்டி. இதுக்கு முன்னாடி எவ்வளோ இருந்துச்சுன்னா பன்னெண்டு டு பதினெட்டு வரைக்கும் இருந்துச்சு. இதுக்கு வந்து இனிமேல் அஞ்சு பர்சன்ட் தான் வந்து ஜிஎஸ்டி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா அந்த எதுக்கெல்லாம் வரியே இல்லை அப்படின்னு பார்த்தோம்னா படிப்பு சம்மந்தப்பட்ட சில பொருட்களுக்கு மட்டும் வரியே இல்லை. அந்த மேப்பு, சார்ட்டு, ஏற்கனவே சொல்லியிருக்கோம்ல, உலக உருண்டை மாதிரி பென்சிலு, ஷார்ப்னரு, க்ரையான்ஸு, இந்த பயிற்சி புத்தகங்கள், நோட்டு புத்தகங்கள் உள்ளிட்டவருக்கு பன்னெண்டு பர்சன்ட் வரை ஜிஎஸ்டி வரி வசூலிக்கப்பட்டுட்டு இருந்திருக்கு. அழிப்பானுக்கு மட்டும் அஞ்சு பர்சன்ட் வரை வரி வசூலிக்கப்பட்டிருக்கு. இதெல்லாம் வந்து இனிமேல் இதுக்கு வரியே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வரி விலக்குகள் குறைப்புகளும் வரும் செப்டம்பர் வந்து இருபத்தி ரெண்டாம் தேதி முதல் அமலுக்கு வரும் அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. நம்ம வெயிட் பண்ணி பார்த்தா தான் எந்த அளவுக்கு வரி குறையுது. ஏன்னா வரி குறைஞ்சிட்டாங்கன்னு சொல்லி அந்த கொடுக்குறாங்க இல்லையா, பொருளை தயாரித்து கொடுக்குறாங்கல்ல, அவங்க வந்து விலையை ஏற்றாம இருந்தால் ரொம்ப சந்தோஷம். இதை பற்றின உங்களோட கமெண்ட்னா நீங்கள் எந்தெந்த பொருளுக்கெல்லாம் இன்னும் கொஞ்சம் வரி குறைச்சிருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறீங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you thank you for வாட்சிங் my channel.